வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
பிரம்மாண்டமாக மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
எந்த கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது நம்ம அதான் நம்ம தம்பி தான், செல்ல பையன், அவனுக்கு தான் வாங்கியிருக்கு.
ரொம்ப வாட்டி பார்த்துட்டே இருக்கோங்க. எத்தனாவது வாட்டி வந்திருக்காங்க?
ஒரு ஆறு ஏழு தாட்டி வந்திருப்பாங்க.
ஒன்பதாவது வாட்டின்னாங்க.
ஒன்பதாவது தாட்டியா?
ஒன்பதாவது வாட்டி.
ஆ, சின்ன பையன்லேருந்து வரான்னு வச்சுங்களேன். நல்லா வீடியோவில் இருப்பான், பழைய வீடியோவிலேருந்து. இப்போ ஃபஸ்ட்டு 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 சின்னதாக வாங்குச்சு, அப்புறம் கொஞ்சம் பெருசு, அப்புறம் மீடியமு, இப்போ அடுத்தடுத்து அடுத்த கட்ட லெவலுக்கு பெரிய அளவுக்கு போயாச்சு.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாம், இன்றைக்கி வாங்கினதுலேயே இவங்களுக்கு தான் லக்கு.
ஏன்னா
இன்றைக்கி எந்த மாடு கேட்டாலும் அது சொல்கிற விலையெல்லாம் பார்த்தா இவங்க வாங்கின விலையை வந்து முப்பதாயிரம் முப்பத்தாயிரம் கம்மியாக வாங்கியிருக்கோம் மாட்டுக்கு. இந்த சைஸில் மாடு இல்லை இன்றைக்கி வாங்கின ரேட்டு.
இந்த மாடு பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் விலை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
பெரிய சைஸு ஒரு முப்பது ஒரு முப்பது லிட்டர் முறை எதிர்பார்க்கலாம். இருபத்தஞ்சில் கண்ணை மூடிக்கிட்டு கறக்கும். நல்ல ஹெவி சைஸ்.
ஆ, உங்கள் உயரத்துக்கு வந்துச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
தூக்கி பிடிச்சாங்கன்னா உங்கள் உயரத்துக்கு மேலே இருக்குது.
ஆ, பால் கறந்தாச்சு. இளங்கன்று நேத்தாங்கன்று போட்டிருக்கு.
எத்தனாவது ஈத்துங்கண்ணா இது?
இது வந்து மாடு இளம்பு தான், ஒன்றா ரெண்டாக இருக்கும், இல்லை மூணாக இருக்கும்.
ஏன் நல்லா மடி சைஸ்.
ஆனால் வவுறு நொப்புன்னு ஒரு யானை கட்டி தீனி போடுற மாதிரி இந்த மாடு. இதெல்லாம் தீனி ஃபுல்லாக கொடுக்கணும்.
அதான் இந்த பெரிய மாடுகளை எடுத்துகிட்டு அவங்க சக்ஸஸ் பண்ணிட்டாங்கனாக்கா அடுத்தது மூணு இல்லை நாலு தான்.
இல்லை போன தாட்டி பெருசு தான் எடுத்து கொடுத்தோம், அது நல்லா சக்ஸஸ் ஆக காட்டி இந்த தாட்டி ஆனால் ஒரு ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி தைரியமாக இறங்கி இருக்கார்.
அதான் ஒரு ஒரு வாட்டி எடுத்து பார்த்து சக்ஸஸ் அடைஞ்சிட்டு திரும்பி வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஒன்று ரெண்டு மிஸ்டேக் ஆச்சு, அது இருந்தாலும் நம்மக்கிட்ட தான் வருவாங்க, நம்ம தான் வாங்கி கொடுப்போம்.
சரிங்க, நான் மீண்டும் வர்றதுக்கு அவங்க திரும்ப திரும்ப வர்றதுக்கு நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர் திரும்பி வராங்கன்னா அவங்களுடைய சக்ஸஸ் தான்.
ஆ, இன்னைக்கு நம்மக்கிட்ட எப்பயுமே ரெகுலர் கஸ்டமர் தான் வருவாங்க, புது கஸ்டமரும் வருவாங்க. இப்போ ரெகுலர் கஸ்டமர் ஜாஸ்தி நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருப்பாங்க.
இல்லை இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் ரெகுலராக அவங்க வந்துட்டு இருக்காங்க, சக்ஸஸ் இந்த மாதிரி ஆகிட்டு இருக்குன்னு அவங்க சொல்கிறப்ப உங்களை கேட்குறப்ப எப்படி இருக்குங்க?
ஆமாம். ம், சந்தோஷமாக தான். காசு சம்பா காசு சம்பாரிச்சத விட சந்தோஷம் அதுதான் முக்கியம்.
மன திருப்தியாக இருக்குது.
சம்பாரிச்சா என்ன பண்ணுறது?
மன திருப்தியில் அது இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
சரிங்கண்ணா, நன்றிங்க.
ஆ, ஓகே.